கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நமக்கு அளித்த அருட்கொடைகளை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்கிறார்கள். திருக்குர்ஆன் சொல்லும், வ அம்மா பின் நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், அல்லாஹ் உனக்கு வழங்கிய நிஅமத்துகளை அதை பிறருக்கும் கூட எடுத்து காட்டுங்கிறான் அல்லாஹ். நமக்கு தான் அருளப்பட்டது அந்த நிஅமத், அந்த அருட்கொடை நாலு பேர் பார்ப்பதை போல் சில இடங்களில் இருக்க வேண்டும். எப்படி பார்ப்பது? அல்லாஹ் உனக்கு நிஅமத்து செய்திருக்கிறான் என்பதை காட்டும் வகையில். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம் அவன் கொடுத்த நிஅமத்தை, உபகாரத்தை நன்றியோடு நினைத்து பார்ப்பது அவனுக்கு ரொம்ப பிரியமானது. நம்முடைய முன்னோர்களும் சாலிஹீங்களும் அழகான கோலத்தில் வெளியே வருவார்கள். நீங்க பெரிய இமாமாச்சே, இப்படியெல்லாம் உயர்ந்த ஆடை. அவர்கள் சொன்ன பதில், அல்லாஹ் தந்திருக்கிறான், அதை நான் வெளியே காட்ட வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறான். நாங்க கொஞ்சம் சாதாரணமா இருந்தால் ஏழைகள் எங்களிடத்தில் கேட்க வருவதில்லை, நாலு பேர் எங்களிடத்துல கேட்டு நாங்க கொடுக்கணும், அதற்காக நாங்கள் எங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை வெளியே காட்டுகிறோம் என்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் நிறைய பேருக்கு இருந்தாலும் அதை மறைச்சிக்கிறது, யாரும் வந்து கேட்டுறக்கூடாது என்று. நாலு பேர் கேட்கணும்னு நினைத்த அந்த மனிதர்கள் அந்த நியாமத்துகளை அருட்கொடைகளை வெளியே காட்டுகிற அந்த வாழ்க்கை பெருமைக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. அவன் கொடுத்த அருட்கொடைகளில் நமக்கு வழங்கிய குழந்தைகள் மிகப்பெரிய பாக்கியம். ஆண் மக்களும் பெண் மக்களும் அவன் அருட்கொடை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளை கொடுக்கிற நியாமத்துக்கு என்னதான் பகரம் இருக்கிறது? குழந்தையை விட பாக்கியம் என்ன இருக்கிறது? வீட்டினுடைய அழகும் அலங்காரமும் என்றான் அல்லாஹ். அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. காசு பணம் எப்படி அலங்காரமாக இருக்குமோ, காசு இருந்தால் எப்படி அழகு இருக்குமோ, நாலு பேர் அந்த காசுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கிறாங்களே, அதே போல் நான் கொடுத்த மக்கள், ஆண் மக்கள் உன் அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்லி தருவான். இன்னொரு பக்கம் குழந்தைகள் எல்லாம் உங்களை சோதிக்கவே தந்திருக்கிறோம் என்கிறான். ஆண்மகளாகட்டும் பெண்மகளாகட்டும் உங்களுக்கு சோதனை என்கிறான். கொடுத்தது அவன்தான், பிள்ளைகளை கொடுத்தான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்கள் பொருளாதாரம் எப்படி சோதனையோ உங்களுக்கு கொடுத்த ஆண் மக்களும் உங்களுக்கு சோதனை, பெண் மக்களும் சோதனை. என்ன சோதனை? அவர்களோடு நீங்கள் சரியாக நடக்கிறீர்களா? உங்களை சோதிப்பதற்கு, அந்த கடமையை சரியாக ஆற்றுவதற்கு அந்த மக்களை நாம் சோதனை பொருளாக தந்தோம். நிறைய பேரு நாளை மறுமை நஷ்டமாகுவதற்கு அவங்க பிள்ளைகளே காரணமாக நிற்பாங்க. அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகளோடு அவர்கள் சரியாக நடக்காததால், அழகாக வளர்க்காததால், ஒழுக்கம் தராததால் அந்த பிள்ளைகள் எங்கோ சருகி போகிற போது நமக்கு சோதனையாக மாறிவிடுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சோதனை, நீங்கள் எப்படி அந்த பிள்ளைகளை நடத்தப் போகிறீர்கள் என்பதுதான் அல்லாஹ்வின் எதிர்பார்ப்பு. கொஞ்சம் கவனம் வைக்கணும். அவன் கொடுத்த குழந்தைகளை அழகுபடுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும், மார்க்கம் தர வேண்டும், பெற்றோர்களின் கடமைகளை சொல்லி வளர்க்கணும். பிள்ளைகளை வளர்க்கிறதுக்கு என்று நிறைய அடிப்படைகள். அதில் முதல் விஷயம், நம்முடைய பிள்ளைகளுக்கு இறைவனின் தொடர்பை கொடுத்து வளர்க்கணும். அல்லாஹ்வோடு ஒரு அழகான தொடர்பை, இன்ப துன்பங்கள் அவனிடத்தில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து வளருங்கள். உங்கள் செயல்களை அவன் கண்காணிக்கிறான் என்று சொல்லி வளர்க்கணும். இது எப்ப வளர்க்கிறது? நம்ம பிள்ளைங்க பறந்து வருகிற பருவம். சின்ன பிள்ளைங்கள்ட்ட என்ன சொன்னாலும் அது மனசுல பதிஞ்சிரும். சிறுபிராயம் எப்படி சொல்வோமோ அப்படி பதிந்து விடும். அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் அவன் பார்க்கிறான்ங்கிற எண்ணம் பதிஞ்சிரும். பிள்ளைங்க சருகிறாங்க, வழித்தடம் புரள்றாங்கன்னா கொடுக்க வேண்டிய காலத்தில் கொடுக்க வேண்டிய ஞானத்தை நம்ம கொடுக்க விட்டுட்டோம். அவன் சின்ன பெரிய ஆளா ஆகும் போதும் அல்லாஹ்வுடைய பார்வையில நான் இருக்கிறேன் என்கிற அந்த ஒரு நிலை அவங்களை சருக விடாது, தவறு செய்ய விடாது. அப்போ பிள்ளைகளுக்கு இறைவனின் தொடர்பை கொடுங்கள். பிரச்சனை கஷ்டங்களில் அல்லாஹ் இடத்தில் கேட்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள். அதுக்கு அடுத்து அல்லாஹ்வின் பார்வையில் தான் நாம் இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். நம்ம அவன் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான் எல்லா செயல்களையும் அவன் பார்வை. எப்படி நீங்க வெளியில வரும்போது எங்கன கொஞ்சம் அசால்ட்டா நடப்போம், கொஞ்சம் வித்தியாசமா நடப்போம். இங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா நடக்கிறாங்க சில பேர். கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்குது, ஜாக்கிரதையா நடக்கிறாங்க. சாப்பிடும் போது ரெண்டு பேரும் இங்கிருந்து அங்க அவர் எடுக்கிறார், அங்கிருந்து இங்க எடுக்கிறார். அங்க சாப்பாடு இடத்துல அந்த கேமராவை வீடியோவை கொண்டு வந்த உடனே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறார். சாப்பாடை தூக்கி வாயில கூட வைக்கிறது இல்லை, அப்படி கையில வச்சுட்டு போஸ்ட் கொடுக்கிறார். ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமா சாப்பிட்ட மாதிரி போஸ்ட் ஆயிடக்கூடாது என்று. கண்காணிக்கப்படுகிற கேமராவுக்கு முன்னால் அழகுபடுத்துகிற பக்குவத்தை மனிதன் பெறுகிறான் என்றால் அல்லாஹ் 24 அவர் கண்காணிக்கிறான். 24 அவர் அல்லாஹ்வின் பார்வை இருக்கிறது நம் மீது என்பதை பள்ளி பருவத்தில் பிள்ளைகளுக்கு தாருங்கள். பள்ளி பருவத்தில் பிள்ளைகளுக்கு கொடுங்கள். அந்த பிள்ளைகள் மிகச்சிறப்பாக அத்திபு அவுலாதக்கும், உங்கள் ஆண் மக்களுக்கும். அவுலாது என்றால் ஆண் மக்கள், பெண் மக்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் ஆண் மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் ஒழுக்கம் கொடுங்கள்.
அவ எப்படி நடக்கணும், யாரோடு எப்படி இருக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், கூட பிறந்தவர்களோடு எப்படி நடக்கணும். அடுத்த கட்டமாக நாலாவது அம்சம் தாய் தந்தையை பற்றி சொல்லுங்கள். உம்மாவை எப்படி பார்க்கணும், அத்தாவுக்கு என்ன மரியாதை. தகப்பனார் சொன்னா புள்ள கட்டுப்பட்டுறணும், தாயினுடைய சொல்லுக்கு அடிபணியணும். இப்ப நாளைக்கு பிள்ளைங்களை நம்ம சரி செய்கிற ஒரு வாய்ப்பு அப்படி நடக்க கூடாதுன்னா கட்டுப்பட்டுடும். தாய் தந்தையர்களை எதிரும் நிலைகளை அவங்க உருவாக்குற காலத்துக்கு முன்பாக சின்ன பருவத்திலேயே தாயினுடைய கண்ணியம், தந்தையின் மகத்துவம் நம்ம பிள்ளைங்களுக்கு படிச்சு கொடுத்தரணும். ஏன்னா நமக்கு ஒரு லீடர், யாருக்கு கட்டுப்படுறது? இன்னைக்கு பிரச்சனை என்ன? பிள்ளைங்களுக்கு இடையே ஏற்பட்ட சருகுதல், தவறான போக்குகள், தீய பார்வைகள், தீய சிந்தனைகள். நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு ஆபாசங்களுக்கு அடிமைப்பட்டு போகிறது. பெண் மக்கள் எங்கேயோ தடம் பறந்து போவதெல்லாம் இன்றைக்கு யாரும் கேட்க முடியல. ஏன்? தாய்க்கு கட்டுப்படல, தந்தை சொல்ல கேட்கறது இல்ல. இதற்கு தான் அடிப்படையிலேயே கொடுக்க சொல்றாங்க. பிள்ளைங்க வளரும் போது தாயினுடைய கண்ணியத்தை தகப்பனார் சொல்லணும், நீங்க சொல்லணும், உன் தாய்க்கு கட்டுப்படு, தாய் பாதடியில் சொர்க்கம். ஒரு தந்தை அதை போதிக்கணும். தாய் சொல்லணும், உன் தந்தை தான் உன் வாழ்க்கையின் மிகச்சிறந்த வழிகாட்டி, உன் தந்தை தான் உனக்கு ரோல் மாடல், உங்க அத்தா மாதிரி நட என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் தகுதிமிக்க தந்தையாக இருக்கணும், ரோல் மாடலான தந்தையா இருக்கணும். உங்க நடவடிக்கையே சரியில்லை, உங்க பேச்சு சரியில்லை, உங்க செயல் சரியில்லை, யாரை பார்த்து பிள்ளைகள் வளருவார்கள்? நீங்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும், ஒழுக்கம் சார்ந்து இருக்க வேண்டும், பண்பு சார்ந்து இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, இறை தொடர்புடையவர்களாக நீங்க இருக்கணும். உங்கள் பிள்ளைகள் உங்களை ரோல் மாடலாக எடுப்பார்கள். பிள்ளைகளிடத்தில் பொய் சொல்லி பழகாதீர்கள். பிள்ளைகளுக்கு ஒரு சரியான லீடராக நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் வழிகாட்டுதல் தான் ஒரு சிறந்த தலைமுறையை உருவாக்கும். இன்னைக்கு குழந்தைகள் வளர்ப்பில் இருந்து உருவாக வேண்டும். ஆண் மக்களையும் பெண் மக்களையும் அழகாக உருவாக்குங்கள். அல்லாவின் தொடர்பை அவனோடு இருக்க பழக்குங்கள். இபாதத்தை சொல்லித் தாருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலால் அல்லாவின் கண்காணிப்பு உன்னோடு இருக்கிறது, அவன் பார்க்கிறான் என்பதை அழுத்தமாக பதிவு செய்யுங்கள். தாயின் கண்ணியத்தை சொல்லுங்கள், தந்தையின் மரியாதையை சொல்லுங்கள். தாய் தகப்பனை தான் புள்ள அடிப்படையா வச்சுக்கணும். அத்தாவுக்கு பயப்படணும், அம்மாவுடைய அரவணைப்பு இருக்கணும். நமது பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். ஆண் மக்கள் பெண் மக்களுக்கு இடையே நான் ஒரு லீடர் பொறுப்புல இருக்கணும் தந்தையாக. அதனால அவங்கள்ட்ட போய் அதிகாரப்படுத்துறது இல்லை. அன்பும் கருணையும் உள்ளவர்.
கண்டிப்பும் கருணையும் உள்ளவர் ஒரு தந்தை. தந்தைகிட்ட கண்டிப்பு இருக்கணும், கருணை இருக்கணும். ஒரே அடியா கண்டிச்சீங்க பிள்ளைங்க கட்டுப்பட மாட்டாங்க. ஒரே அடியா அன்பு காட்டுனீங்க பிள்ளைங்க நம்ம லேசா நினைச்சிருவாங்க. அப்ப கண்டிப்பு இருக்கணும், கருணையும் இருக்கணும், அன்பு காட்டணும், அதிகாரமும் வச்சுக்கிறணும். அப்பதான் பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லாவற்றுக்கும் மேலால் அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்ற பாடத்தை 2 வயசு 3 வயசுல பதிவு செய்து விட்டால் நீங்க கண்காணிக்க வேண்டியதில்லை, அவங்க அழகாக வளர்வார்கள் என்பதை சோபனமாக சொல்கிறேன். எனவே நாளைய தலைமுறை சருகி விடாமல், தடம் புரண்டு விடாமல், அசிங்கங்களுக்கும் ஆபாசங்களுக்கும் அடிமைப்பட்டு விடாமல் என்கிற அச்சம் இருக்கிறது, அதை சீர் செய்ய வேண்டும். அது வீட்டு ஆண் மக்களும் அவர்களின் அழகான வாழ்க்கையில் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். அந்த கவனமும் கண்காணிப்பும் நாளைய மிகச்சிறந்த சமூகமாக அவர்களை உருவாக்கும் என்று சொல்லி, எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அழகான நல்ல தலைமுறை உருவாகுவதற்கு நாம் துணை போக செய்வானாக. அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை நமது பிள்ளைகள், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அது மிகப்பெரிய அருட்கொடை. குழந்தை இல்லாம இருக்கிறாங்களே அவங்கள்ட்ட போய் கேளுங்க, குழந்தை இல்லாம இருக்கிறாங்களே அவங்கள்ட்ட போய் கேளுங்க. எத்தனை பள்ளிவாசல், எத்தனை புனித தலங்கள், எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை லட்சம் செலவழித்து செலவழித்து ஒரு பிள்ளை பிறக்காதா என்று ஏங்குகிறார்களே, அவர்களிடத்தில் கேளுங்கள், குழந்தை எத்தனை பெரிய அருட்கொடை என்பார்கள். நம்ம கஷ்டப்படாம அல்லாஹ் பிள்ளையை கொடுத்துட்டான். அந்த பிள்ளைகளை ஒழுங்கில்லாமல், ஒழுக்கம் இல்லாமல், மார்க்கம் இல்லாமல், ஷரியத் இல்லாமல் நம்ம தாண்டோட்டித்தனமாக வளர்ப்பதா? நீங்கள் மாறுங்கள், நீங்கள் ஒழுக்கத்தோடு வாருங்கள், அல்லாஹ்வுடைய தொடர்புக்கு வாருங்கள், பள்ளிவாசல் தொடர்புக்கு வாருங்கள், ஷரியத்தோடு வாழுங்கள். நீங்கள் பெறும் ஒழுக்கம்தான் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம். நீங்களே சரியில்லை, உங்க பிள்ளைகளை எப்படி சரி பண்றது? நீ பீடி குடிச்சிட்டு தூர போட்டுட்டு பிள்ளைய பீடி குடிக்காதன்னா அவன் அந்த கட்டை பீடி எடுத்து குடிப்பான், அதான் நடக்கும். பிள்ளைங்க கையிலே துட்டை கொடுத்து சிகரெட் வாங்கிட்டு வான்னு சொன்னா அவன் எப்படி வளருவான்? எச்சரிக்கை. நமது பிள்ளைகளின் நாளைய தலைமுறைகளின் எதிர்காலம் அல்லாட்ட விசாரணை உண்டு. எப்படி உன் பிள்ளையை வளர்த்தாய்? மகன்ட கேட்பான், மகன் சொல்வான், எங்க அத்தா என்ன தடம்பொருளை விட்டு விட்டார். பிள்ளைகளை வைத்தே பல பேருக்கு நரகம் கிடைக்கும் என்கிறார்கள். வேண்டாம், பிள்ளைகள் நமது மறுமையின் சுமையாக ஆக வேண்டாம். நமது நலனுக்கும் நமது சொர்க்கத்திற்கும் நம்ம பிள்ளைகள் வகை தர வேண்டும். அல்லாஹ் அப்படி அருமையாக நாம் உருவாகி பிள்ளைகளை உருவாக்க செய்வானாக.